வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ வெளுத்து விட்டுறலாம் வாங்கன்னு சொல்லி செகண்ட் செகண்ட் டாஸ்க்கு அதில் எட்டு பேர் போனாங்கன்னு நினைக்கிறேன். அதில் அஞ்சு பேர் தான் செலக்ட் ஆனாங்க. அந்த அஞ்சு பேர் யார் யார் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் அதில் வெற்றி பெற்றவர்கள். பார்வதி வந்து கதறி அழுதாங்கப்பா, எதுக்காகப்பா அழுதாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதே போல Nandhini வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வரும்போது, அம்மா நான் என்னை தனியாக விட டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லி பார்வதி இவங்க Nandhini வெளியே கூட போல, Sabari வந்தா நீ பேசுற எவ்வளோ நாளும் அப்படின்றாங்க. ஸோ அவங்க Nandhini யை கிட்டத்தட்ட அசிங்கப்படுத்தினாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சது. பட் இது வந்து அதாவது ஒரு மெச்சூர்டு இது இல்லை. கதறி அழுதாங்க, அதுக்கு ஆறுதல் சொல்றது சிலர் வந்தாங்க. அதே போல அப்சரா வந்தாங்க. அப்சரா வந்து நீ சொல்லுமா, உன்ன மாதிரி ஒரு ஆள் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. ஸோ தராதரம் பார்த்து தான் இவங்க ஆளை சேர்க்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஸோ இதை பத்தி தான் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு டாஸ்க் நல்லா இருந்தது. ஒரு ஃபைட்டும் இருந்தது. என்ன ஃபைட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ் வந்து எல்லாரையும் ஒயிட் லைன்ல நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதாவது நீங்க வந்து முதல்ல பெல் அடிச்ச உடனே ஜீன்ஸ் பேண்ட்டை எடுத்துக்கணும், நேரா தண்ணி டேங்க் கிட்ட போய் பக்கெட்ல தண்ணியை நிரப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து துணியை துவைக்கணும். அடுத்த பஸ்ஸர் வர வரைக்கும் நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பஸ்ஸர் அடிச்சதுன்னா ஓடி போய் நீங்க ஜீன்ஸை அந்த ஹேங்கர்ல மாட்டணும் அப்படின்றதான் ஒரு ரூல் சொன்னாரு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, அடி தட்டி தான் ஒரு வந்த உடனே இவங்க கீழே போய் நின்னாங்க. முதல்ல வந்து Tushaar இருந்தார் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் ஆதிரை, அதுக்கப்புறம் இவங்க நம்ம Kemy, அதுக்கப்புறம் இவங்க நம்ம பார்வதி. பார்வதியும் இவங்களுக்கும் அந்த பக்கெட் பிரச்சனை, பக்கெட்டை பிடிச்சி இழுக்கிறாங்க. அதுல கொஞ்சம் தண்ணி வேற இருந்து புடி இழுத்து பிடிச்சி அடிச்சு துவம்சம் பண்ணி ரெண்டு பேருக்கும் ஒரே சண்டை. இதுல ரெண்டாவது நின்று இருந்தவங்க நாலாவது வந்துட்டாங்க Kemy. வேற வழி இல்லை, அது அப்படிதான் போய் ஆகணும். ஆனா பார்வதி போய் உட்காந்துட்டாங்க. அப்ப திடீர்னு யோசிச்சு ஸ்விம்மிங் பூல்ல தண்ணி எடுத்துட்டு போய் துவைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. ஆனா இவ இதுல வந்து அப்புறம் Sabari எடுத்துட்டு போனாருன்னு நினைக்கிறேன். பட் Sabari எல்லாம் ஏன் பண்ணல அப்படிங்கிறது தெரியல. பட் இவங்க அஞ்சு பேர் செலக்ட் ஆனாங்க. யார் யார் அப்படின்னா Tushaar, ஆதிரை, பார்வதி, Kemy, Kemy கூட இல்லையே, Kemy இல்ல, Nandhini, இவங்க இவர் அவர் பேர் என்ன, Praveen Raj. இந்த அஞ்சு பேர் தான் செலக்ட் ஆனாங்க. கெமியும் செலக்ட் ஆகல, Sabari யும் செலக்ட் ஆகல, இன்னொருத்தர் யாரு, ஒரு மூணு பேர் செலக்ட் ஆகல, மீதி அஞ்சு பேர் தான் செலக்ட் ஆனாங்க. அந்த அஞ்சு பேருக்கு என்ன கிடைச்சது அப்படிங்கிறது தான். அது அஞ்சு பேர்ல Praveen Raj போய் முதல்ல பக்கெட்டை வச்சவர் அவர் தான். பக்கெட்டை வச்சு கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி வந்து அழுக்கு தண்ணியை, பயங்கரமான அழுக்கு அந்த பேண்ட்ல, எப்படிரா அதை துவைச்சிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் அதாவது அந்த தண்ணியை வந்து ரீயூஸ் கூட பண்ணிருக்கலாம். அவர் அவர் கொஞ்சம் இது பண்ணிட்டார், கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுதான் அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அதை தண்ணியில போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். பயங்கரமான மண்ணுங்க, எங்க இருந்துனா பிடிச்சி வந்து ஏதாவது சேத்துல போட்டு எட்டணும் அந்த மாதிரி இருக்குது அந்த பேண்ட்டு. அவர் ஆனால் கஷ்டப்பட்டு பண்ணாரு Praveen Raj. பட் அது it's very unfortunate. அவரோட செலக்ட் ஆகலையா? ஆமா, அவர் தான் ரெண்டாவது வந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் வந்து Tushaar, ரெண்டாவது Praveen Raj, மூணாவது ஆதிரை, மூணு பேர் வின் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். நாலாவதா வந்தது Nandhini, ஐந்தாவதா வந்தது பார்வதி. இந்த துணி துவைச்சிட்டு இருக்கும்போது அந்த ரிசல்ட் எல்லாம் சொல்றதுக்கு அந்த பேண்டரா எடுத்து போனாங்க இல்லையா, அப்ப பார்வதி போய் தனியா உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா எதுக்குமா அழறீங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்வதற்கு ஏற்கனவே அவங்க டீம் மெம்பர்ஸ் தானே சுதா, இவர் நம்ம திவாகரும் கலையரசனும் போய் ஆறுதல் சொல்றாங்க. அப்புறம் அங்க இருந்து ஏங்க உங்க நீங்க ரீச் பண்ணிட்டீங்க வாங்க ரீச், அவருக்கு என்ன சொல்றது, அதாவது திவாகருக்கு அந்த கேம் பிளானே தெரியல, அது வேற. அவரு ஒரு பக்கம் சொதப்பல், போய் ஆறுதல் கூப்பிடுறாரு, அவர் அவங்க வரமா எங்க எப்படி இருந்தாலும் அவங்க இதுதான் ஜட்ஜ் தானே பண்ண போறாங்க, பண்ணட்டுங்க, நான் தான் என் துணியை கொடுத்துட்டேன்ல, இல்ல எல்லாரும் அவங்க ட்ரெஸ்ஸை வச்சு கியூல அடிக்கிறாங்க, என் துணி என் துணி சொல்லிட்டே இருக்காங்க, நீங்க என்ன அங்க போகவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அதுல வந்து it's very unfortunate, அவங்க அஞ்சாவது இடம் வந்தாங்க. பட் இதுல அழுது புலம்பி ஒரு மாதிரி, அது Kemy மேல அவங்களுக்கு பயங்கர கோவம். ஏன்னா Kemy வந்து இழுத்து பிடிச்சி சண்டை போட்டதுல அந்த பக்கெட்டை கொடுத்தா நம்ம முன்னாடி போய் நிக்க போறாங்க, அவ்வளவுதானே. ஸோ அதுல வந்து அந்த அந்த பிரச்சனையை பெருசாக்குறதுக்கு ஒரு வழி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் இது கெ Kemy வந்து அந்த மாதிரி பண்ணாங்களா, அதுக்கப்புறம் அந்த இது அனௌன்ஸ்மெண்ட் அறிவிக்கும் போது பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லும்போது ஆஹ் நம்ம Praveen Gandhi தான் அனௌன்ஸ் பண்ணாரு. அதுல ஃபர்ஸ்ட் வந்தது யாரு அப்படின்னா தொண்ணூறு மார்க்கா, ஆமா தொண்ணூறு மார்க் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், இவர் Tushaar. ரெண்டாவது வந்து Praveen Raj எட்டு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் மூணாவது வந்து ஆதிரைக்கு எழுபது பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாலாவது வந்தவங்க யாரு, நாலாவது வந்து Nandhini நினைக்கிறேன். Nandhini க்கு எழுபது எழுபதா, ஆமா அதை விட கம்மியா வந்தது, ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பார்வதி கொடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து மார்க்கு. ஸோ இதை சொன்ன உடனே பார்வதிக்கு வந்து என்னடா அது, அதாவது நம்ம ஜெயிக்க முடியலையேங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கு. அதே நேரத்துல மற்றவங்க மேல கோவம், Kemy மேல கோவம், Kemy வந்து விட்டு கொடுத்துருந்தா நான் வந்து முன்னாடியே வந்திருப்பேன், ஜெயிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட எண்ணம் இருக்குது. பட் ஆதிரை வந்து ரொம்ப ஸ்பீடா பண்ணாங்க. ஆதிரை எப்படி பண்ணாங்கன்னா அந்த சோப்பு போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கிறாங்க, ப்ரஷ் இருக்கிறது கூட தெரியல, அவ்வளவு ஃபாஸ்டா பண்ணி பண்ணி கடைசியில பார்த்து ப்ரஷ் எடுத்து பாதி நேரத்தை எடுத்து தேய்ச்சாங்க. அப்படி இருந்துமே அவங்க ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறதான். இவருக்கு வந்து ஒரு சில கரைகள் இருந்தது, யாரு Praveen Raj. அதனால கொஞ்சம் அது இவர் Tushaar ஓட அவர் கொஞ்சம் கரை அதிகமா இருந்தது. ஈவன் கொஞ்சம் த தண்ணி கம்மியா தான் எடுத்து வந்தார் Tushaar. ஆனா நல்லா வாஷ் பண்ணி நல்லா உதறிக்கிட்டே இருந்தாப்புல கடைசி வரைக்கும். அவரும் பிரவீன்ராஜும் பண்ணாரு, பட் அது பெட்டரா இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த டாஸ்க்ல Praveen Raj, Tushaar, ஆதிரை மூணு பேர் செலக்ட் ஆனாங்க, ரெண்டு பேர் ரிஜெக்ட் ஆனாங்க. ஸோ இது முடிந்த பிறகு அந்த பார்வதி அம்மா புலம்புறாங்க பாருங்க, நிஜமாவே அது கதறி அழுவுறது ஒரு பக்கம்னாலும் புலம்பி தீர்த்துறாங்க. உள்ள பெட்ரூம்ல போய் உட்காந்துட்டாங்க. அப்ப Nandhini வந்தாங்க. Nandhini வந்து பக்கத்துல நின்று, நம்ம இப்படி ஆயிடுச்சு பரவாயில்ல கவலைப்படாதீங்க, நம்ம ரெண்டு பேர் தான் லாஸ்டா வந்தோம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தாங்க பாருங்க. மா என்னை கொஞ்சம் தனியா விடுங்கம்மா, நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கத்துனாங்க. சரிங்கன்ட்டு அந்த சரிங்க நான் போறேன் நீங்க பாத்துக்கிட்டு அந்த அந்த அம்மா மூவ் ஆகிறாங்க. Sabari வர்றாரு. Sabari வரும்போது அந்த மாதிரி Nandhini காதல விட நீ எவ்வளவு நேரம் வேணா பேசுற உட்கார்றா அப்படிங்கிறாங்க. ஸோ இல்லைன்னா ஒரு பார்ஷியாலிட்டி பாக்குறாங்க பார்வதி அப்படிங்கிறது தான். ஸோ தராதரம் பார்த்து தான் நாமெல்லாம் பழகுவோமா அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ நீங்க ஆதிரையும் இவரும் கம்ருதீனும் சண்டை போட்டாங்க. இப்போ அந்த டாஸ்க் அறிவிச்சப்போ தண்ணி வேஸ்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ அந்த டாஸ்க்கு தண்ணி தேவைங்கிறதுனால அந்த பெரிய சண்டை வந்தது. ஆனா அப்போ வந்து எனக்கு த எனக்கு தேவை த இதுக்காக நீ பேசுற அப்படின்போது எனக்கு தேவை நான் கேட்கறேன், எனக்கும் தண்ணி தேவையில்லை, அதனால நானும் ஒரு கண்டஸ்டன்ட் தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி ஆதிரை சத்தம் போடும்போது Kamrudin அதுக்கப்புறம் சமாதானம் ஆனாங்க. ஆனா இங்க வந்து பார்ஷியாலிட்டி பா, Kemy மேல கோவம், Nandhini மேல கோவம். Nandhini மேல ஒண்ணுமே பண்ணல அவங்க. அவங்க ஏன் அவங்க மேல ஏன் கோவப்படுறோமா அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா பார்வதி வந்து ரொம்ப பார்ஷியாலிட்டி பாக்குறாங்க. அதே மாதிரி சுபிக்ஷாவை சுத்தமா பிடிக்காது. அதாவது ஒருவேளை ஏழைங்கிறதுனால பிடிக்கலையா என்னதான் தெரியல. அது அந்த மாதிரி அந்த அம்மா வந்து ஒரு ஆஹ் டிஃப இவங்கள்ட்ட பேசலாம் இவங்கள்ட்ட பேசக்கூடாதுன்னு ஒரு முடிவுபடி பேசுறாங்க பாத்தீங்களா, அது மிகப்பெரிய தவறு. நீங்க அவங்க வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்களா, அந்த ஆறுதலை கேட்டுக்கோங்க, கேட்டுக்கிட்டு பண்ணுங்க. பட் அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இதுல எவ்வளவு விஷயங்கள் நடந்ததுங்க. இப்ப அடுத்த ஒரு டாஸ்க் நடக்க போகுது, இன்னைக்கா இல்ல நாளைக்கா? நாளைக்கு தான் நடக்க போறது. ஏன்னா இப்ப மணி எட்டரை ஆயிடுச்சு இல்லை, இதுக்கு மேல டாஸ்க் இருக்காது. நாளைக்கு தான் அந்த இது டாஸ்க் நடக்க போறது. நம்ம வந்து Tushaar தான் கேப்டன் ஆவாரு அப்படின்னு சொன்னா நம்ம சொன்ன Tushaar வந்து டாப் த்ரீல வந்துட்டாரு. ஸோ இது இதுதான் சொன்ன, ஒருவேளை இன்னைக்கு நைட்டு கூட டா டாஸ்க் இருக்கலாம். நேற்றுக்கு நடந்ததுல அது Tushaar வந்து கேப்டன் ஆக போறாரு அப்படின்றத சொன்னாங்க. நான் அதுதான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா Tushaar கேப்டன் ஆக போகிறார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. Praveen Raj அண்ட் ஆதிரை வந்து இந்த சான்ஸை மிஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத அவர் கடந்த பதினைந்து வாரங்களும் தொடர்ந்து கேப்டனுக்கு போட்டியிடலாங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை எங்கேயாவது தோத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் போட்டியிட முடியாதோ அப்படின்னு தான் தோணுது. பட் பிக் பாஸ் வந்து அது இன்னும் தெளிவுபடுத்தலை, சரியா தெளிவுபடுத்தலைங்கிறது தான். ஒருவேளை அடுத்தடுத்த வாரங்கள்ல அவர் தொடர்ந்து கேப்டனா போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்களா, இல்ல ஒரு கேப்டனா தோத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்து, ஏன்னா இவங்க சொல்றது என்னன்னா பதினஞ்சு வாரங்கள் நீங்க தொடர்ந்து பதினஞ்சாவது வாரம் வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்கள நாமினேட்டே பண்ண முடியாது அப்படின்னு அர்த்தம். இப்போ Tushaar ஜெயிச்சிட்டாருன்னா Tushaar நாமினேட்டே பண்ண முடியாது, பதினஞ்சு வாரம் வரைக்கும் கடைசி வரைக்கும் இருப்பாரு, டாப் ஃபைவ் வரைக்கும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ முதல் வாரமே டிக்கெட்டு ஃபினாலே பண்ணிட்டாரோ அப்படிதான் தோணுது எனக்கு. ஏன்னா பதினஞ்சு வாரமா இருப்பீங்கன்னா அதான அர்த்தம். ஸோ இந்த இந்த விஷயங்களை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பரா போயிட்டு இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. அப்படியே ஓட்டிங் மட்டும் நான் பார்த்து சொல்லிடுறேன், அப்படியே முடிச்சிடலாம். ஓட்டிங் அடிப்படையில அண்ணன் ஒரு லட்சம் ஓட்டை தாண்டி விட்டார். அது கூட நான் ரெக்கார்டர் வீடியோ போடணும். ஆதிரை நல்லா ஃபைட் பண்றாங்க. ஆதிரை வந்து நம்ம சும்மா சொல்றோம், பட் நல்லா ஃபைட் பண்ணுது அந்த பொண்ணு. ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ஓட்டு வாங்கி திவாகர் முதலிடத்தில் இருக்காரு, இருபத்தி ஏழு புள்ளி ஒன்னு ஆறு பர்சன்டேஜ்ல இருக்காரு. ஆதிரை இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு ஒன்று பர்சன்டேஜ், எண்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணு. வியன்னா பதினாறு புள்ளி அஞ்சு ஒன்பது பர்சன்டேஜ், அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஏழு ஓட்டு. Praveen Raj ஒன்பது புள்ளி நாலு மூணு பர்சன்டேஜ், முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தோரு ஓட்டு. அப்சரா ஒன்பது புள்ளி ஒன்று நாலு பர்சன்டேஜ், முப்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி பதினாறு ஓட்டு, ஐந்தாவது இடம். கலையரசன் ஏழு புள்ளி ஒன்பது ஒன்று பர்சன்டேஜ், முப்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு ஓட்டு. Praveen Gandhi ஏழு புள்ளி நாலு ஆறு பர்சன்டேஜ், இருபத்தொன்பதாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு ஓட்டு. ஸோ இவர் வந்து Praveen Gandhi வெளியேறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. Praveen காந்தியோட ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு அதிகமா இருக்காரு அன்அஃபீஷியல் ஓட்டிங்ல. அஃபீஷியல் ஓட்டிங் நமக்கு வந்துருச்சு. நான் காலையிலே சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன், வந்துருச்சு. அதையுமே நான் இங்க சொல்லி விடுகிறேன், அனைத்தையும் படித்து விடுகிறேன். மன்னாதான் இது ஆக்சுவலாக இமேஜா கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கணும், பண்ணல. நான் நைட்டு பஞ்சாயத்துல போட்டுடலாம். அஃபீஷியல் ஓட்டிங் லிஸ்ட் வந்தது, பட் நேரமின்மை காரணமாக எல்லாம் ஒரு என்ன ஒன்பது நாள் இல்லை, தனியாக கூட ஒரு போஸ்ட் போட்டுடலாமே. Official voting order third day three. Diwakar number ஒன்ல இருக்காரு, Aathirai Soundararajan number two, Viyana number three, Praveen Raj Devasagayam number four, number five கலையா இது அப்சரா சிஜே, கலையரசன் நம்பர் ஆறு, Praveen Gandhi நம்பர் ஏழு. ஸோ அன்அஃபிஷியல் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் இருக்குங்க. ஓட்டிங் கவுண்டெல்லாம் நமக்கு கிடைக்கல, பட் இந்த அடிப்படையில் தான் சொல்ல வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். ஸோ மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. Thank you and bye to you.